ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூற்றி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் நாற்பத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ பராசர மகர்ஷிகள் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ பராசர மகர்ஷிகளே போற்றி போற்றி. இறைவனின் படைப்பினில் அனைத்தும் உத்தமம் என்றுணர்க. ரிஷிகுலத்தோர் அனைவரும் மானுட ரூபம் ஏற்று பின் தவ வலிமையால் உயர்நிலைகளை அடைந்தனர். ஸ்ரீ பராசர மகரிஷிகளாகிய யாமும் சூட்சம உணர்வுகளை எமது தவ வலிமையால் பெற்றிட்டோம். ரிஷிகுலத்தினில் ஓர் ஆன்மா உதிப்பது என்பதே பெரும் பாகிய நிலையாகும். ரிஷி முனிவருக்குப் பிறக்கும் பிள்ளைகளில் ஒரு சிலர் முன்னரே ரிஷிகுலத்தினில் உதித்தவராகவும் அமையப் பெறுவார். வெகு சிலரோ தவம் இயற்றி ரிஷிகுலத்தினில் உதித்து பின்னர் மீண்டும் அரிய பல செயல்களை ஆற்றி ரிஷியாக பூரணமாய் மலர்ந்திடுவார். காலம் என்பது ஒவ்வொரு மானுட ஆன்மாவின் செயல்பாடுகளையும் நிமித்தம் காரணமாக மாற்றியே அமைத்திடும். இப்பிரபஞ்சம் முழுவதும் எண்ணற்ற கால அங்கங்கள் உண்டு. ஒவ்வொரு கால அங்கத்திலும் வாழ்கின்ற ஆன்மாக்களுக்கு வெவ்வேறு நாமங்கள் வழங்கப்படுகின்றன. மானுட குலத்தோருக்கும் ரிஷிகுலத்தோருக்கும் தேவ குலத்தோருக்கும் மாறுபட்ட கால அங்கங்கள் உண்டு. எனினும் ஒரு குலத்தோர் மற்றோர் குலத்தோரின் கால அங்கத்தினில் பிரவேசிக்க வேண்டும் எனில் காலம் கடக்கும் கலைதனை கற்றறிய வேண்டும் என்றுணர்க. ரிஷி குலத்தோர் யாவரும் மானுட குலத்தோடும் ஏனைய அனைத்து குலத்தாரோடும் எளிதாய் கலப்பு கொண்டிடுவோம். எனினும் சில ரிஷிகள் காலம் கடந்து இயங்கிட அறியாதும் நிலைத்திருப்பர். அவர்கள் யாவரும் குருவின் துணை கொண்டு கடும் தவம் இயற்றிக் கொண்டுள்ளனர். தேவர்களும் ரிஷிகளும் எளிதாய் காலத்தினை கடந்து பல லோகங்களுக்கும் பயணிப்பது போன்று மானுடர்களால் செயலாற்றிட இயலாது. மானுடத் தன்மை என்பது மனதினை சார்ந்தது. மனம் என்பதோ தேகத்திற்கு கட்டுண்டது. தேகமும் மனமும் கொண்ட மனிதர்கள் காலம் கடந்து செயல்புரிய கற்றறிந்தால் பல்வேறு உயர்குலத்து ஆன்மாக்களின் செயல்பாடுகளை உணர்ந்திட இயலும். ஸ்ரீ பராசர மகரிஷிகளாகிய யாம் இத்தருணத்தில் பல்வேறு சத்தியங்களை தீர்க்கமாய் வெளிப்படுத்த முனைகின்றோம். யுக மாற்றம் நிகழ்கையில் எத்தகைய இயக்கமானது வெளிப்படும் என்றறிக. யுகமாற்றம் என்பதே காலத்தின் மாற்றமாகும். சத்திய சோதனைகள் பலவும் நிகழ்ந்தேறிடும். அத்தருணத்தில் மாத்திரமே ஒவ்வொரு கால அங்கத்திலும் வசிக்கின்ற ஆன்மாக்களால் மேம்பட்ட கால அங்கத்திற்குள் பிரவேசிக்க இயலும். கால அங்கம் என்பது எதனை குறிக்கின்றது என்றே அறிய கடவது. அறுபது நாழிகைகள் கொண்ட காலத்தின் ஒரு அங்கமானது மானுட குலத்தோருக்கு உரித்தானது. மனிதர்கள் யாவரும் அறுபது நாழிகைகள் எனும் கால அங்கத்தினில் கட்டுண்டு வசிப்பவர்களாவர். ரிஷிகுலத்தோர் யாவரும் உயரிய கால அங்கத்தினில் நிலைத்திருப்பர். மனிதர்களின் ஓராண்டு காலம் என்பது ரிஷிகளுக்கு ஒரு தினமாகும். தேவர்களுக்கோ ரிஷிகளின் ஓராண்டு காலம் என்பது ஒரு தினமாக கருதப்படும். இவை யாவும் காலத்தின் மாறுபட்ட செயல்களாகும். எனில் காலம் என்பது உருவாகும் சூழல்கள், ஆங்கே நிலைத்திருக்கும் எரிபொருள் எனும் ஆற்றல் மற்றும் இயக்கத்தின் தன்மை ஆகியவற்றை கணக்கில் கொண்டு மாறுபடும் என்றறிக.
பராசர மகரிஷிகளாகிய யாம் கால அங்கத்தினில் குன்றியுள்ள மானுட குலத்தோரை எளிதாய் தீண்டிட இயலும். எனினும் கால அங்கத்தில் உயர்ந்துள்ள தேவ குலத்தோரை எளிதினில் தீண்டிட இயலாது. கால அங்கம் என்பது கால அளவினையே குறிக்கின்றது. உயர்ந்த கால அளவினை ஏற்றுள்ள ஆன்மாக்கள் கால அளவுகளில் குன்றிய பிரதேசத்தில் வசிக்கின்ற ஆன்மாக்களை எளிதினில் தீண்டிடவும் கலப்புறவும் இயலும். எனினும் உயர்ந்த கால அங்கத்தினில் பிரவேசிப்பது கடினமே. தெய்வங்கள் யாவரும் யுக கால அடிப்படையில் வாழ்கின்ற ஆன்மாக்களாவர். இத்தருணத்தில் தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகுலத்தோரும் பூமியில் வசிக்கும் மானுட ஆன்மாக்களோடு எளிதாய் தொடர்பு கொண்டு இயங்குகின்றனர். அதற்கான மூல காரணம் ஒவ்வொரு குலத்தோரும் தங்களது கால அங்கத்திலிருந்து விடுபட்டு உயர்ந்த கால அங்கத்தினில் பிரவேசிக்க வேண்டும் என்பதாகும். தேவர்கள் தங்களது ஆற்றல்களை பொழிவதன் மூலம் மானுட ஆன்மாக்களை தேவ குல ஆன்மாக்களாக உருமாற்றிட முனைகின்றனர். இதன் மூலம் தேவர்களும் தெய்வ ஆன்மாக்களாய் மலர்ந்திடுவர். ரிஷிகுலத்தோரும் தேவ ரிஷியாகவோ தெய்வ ரிஷியாகவோ மலர்ந்திடுவர். இப்பூமி கிரகத்தினில் நிகழ்கின்ற யுக மாற்றமே அனைத்து நிலை மாற்றங்களுக்கும் மூல காரணமாகும். தங்களது ஆற்றல்களை மேம்பட்ட கால அங்கத்திற்குள் செலுத்தியே செயல்புரிந்திட அனைத்து உயர்குல ஆன்மாக்களும் முயன்றிடுவர். சில உயர்குலத்து ஆன்மாக்களோ யுக மாற்றத்திற்கு உதவிடாது தங்களது ஆற்றல்களை பகிர்ந்திடாது நிலைத்திருப்பர். அதன் மூலம் மாறுபட்ட கால அங்கத்தினில் பிரவேசித்திடவும் இயலாது. முயற்சிகள் இன்றி நிலைப்பதினால் காலம் கடக்கவோ மாறுபட்ட கால அங்கத்தினில் பிரவேசிக்கவோ எந்த ஒரு ஆன்மாவினாலும் இயலாது எனும் சத்தியத்தினை உணரக் கடவது.
இப்பூமியில் நிகழும் யுகமாற்றத்தின் அதிமுக்கிய செயல் என்பதே ஆத்மலிங்க ரூப வழிபாடு மற்றும் ஸ்ரீசக்கர தியானம் என்பதாகும். மனிதர்களும் தங்களது கால அங்கத்திலிருந்து விடுபட்டு மாற்று கால அங்கத்தினுள் பிரவேசித்து வருகின்றனர். அதுவே சத்தியயுக கால அங்கம் என்றும் அறியப்படுகின்றது. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற ஆன்மாக்களுக்கு ஸ்ரீ பராசர மகரிஷிகளாகிய யாம் எமது பூரண ஆற்றல்களை சமர்ப்பிக்கின்றோம். உங்களது சிரசினில் ஒளியாய் களப்புறுகின்ற யாம் கால அங்கங்களை கடந்து செயல்புரியும் ஆற்றல்களை அருளிடுவோம் என்றுணர்க. அகத்திய மகரிஷிகளின் அன்பு சீடர்கள் இத்தருணத்தில் எளிதாய் மாறுபட்ட கால அங்கங்களில் பிரவேசிக்க இயலும். யாகங்களை நிகழ்த்துவதன் மூலமும் தேவர்களுக்கு ஆகுருதிகளை அருளுவதன் மூலமும் மானுடர்களும் ரிஷிகுலத்து ஆன்மாக்களாய் உயர்ந்திட இயலும். சத்தியயுக வித்துக்களாய் மலர்ந்து வரும் ஆன்மாக்களில் பலரும் ரிஷிகுலத்தோரின் கால அங்கத்தினை விரைந்து ஏற்றிடுவர். சிலர் தேவர்குல ஆன்மாவாகவும் உயர்வடைவர், தெய்வகுல ஆன்மாவாகவும் உயர்வடையலாம். உங்களது சிரசுகளில் கலப்புற்று யாம் ஆற்ற உள்ள செயலென்பது பற்றுகளையும் பதிவுகளையும் நீக்கி வெற்றிடத்தினை பெருக்குவது என்பதாகும். மேலும் எமது ஆற்றல்களைக் கொண்டு உங்களது சிரசினிலே உருகி கரையும் ஆன்ம துகள்களாகிய சிவத்துளிகளோடு கலப்புற்றே இயங்கிடுவோம். ஸ்ரீ பராசர மகரிஷிகளாகிய யாம் உள்மூளையில் சுத்த உஷ்ணத்தினை பெருக்கி மாயைகளை நீக்கிடுவோம். எமது ஆற்றல் கலப்பு என்பது ஓர் பவித்திர தன்மையினை அருளிடும். ஏற்கும் உணவுகளில் பெரும் மாற்றங்களும் கட்டுப்பாடுகளும் உருவாகும். பலரும் ஓர் ரிஷியினை போன்றே வாழ்ந்திருக்க முற்படுவர். ஸ்ரீசக்கர தியானத்தினை இன்றைய தினமதிலே நிறைவுறுத்திய பின்னர் அனைவரும் ஆழ்ந்து தியானித்து எமது இருப்பு நிலையினை உணர்ந்திடுங்கள். யாம் சூட்சம ரூபத்தினை ஏற்று சிரசினில் கலப்புறுவோம். அத்தருணத்தில் அனைவருக்கும் எமது கமண்டல நீரினை அருளிடுவோம். எமது கமண்டல நீர் என்பது ஆதிசிவன் மற்றும் ஆதிசக்தியின் இருப்பிடத்தினை சூழ்ந்திருக்கும் உன்னதமான விண்ணாற்றல்கள் நிறைந்த நீர் மூலக்கூறுகளை உள்ளடக்கியிருக்கும். அனைவரும் தியானத்தினை நிறைவுறுத்திய பின்னர் மூன்று முறை நீரெடுத்து நிலம் விடுப்பதற்கு மாறாக அருந்தியே செயல் புரியுங்கள். ஸ்ரீ பராசர மகரிஷிகளே போற்றி என்று உரைத்து நீரினை மூன்று முறை அருந்தக் கடவது. சிவலோகத்து ஆற்றல்களை உள்ளடக்கிய நீர் மூலக்கூறுகளை யாம் சூட்சமமாய் அருளிடுவோம். அதன் மூலம் காலத்தினை கடந்து செயல்புரியும் ஆற்றல்கள் பெருகிடும். அக்னியினை கொண்டு வளர்க்கப்படும் யாகங்களை போன்று உங்களது தேகமானதும் செயல்புரியத் துவங்கிடும். இத்தருணத்தில் ஒடுங்குகின்ற உன்னத தேவியர்களை அக்னியாய் உணர்ந்து போற்றிடுங்கள். ரிஷிகுலத்து பத்தினிகள் யாவருமே சக்தியோடு இத்தருணத்தில் ஒடுங்கி பிந்துவில் கரைந்திடுவர். உணர்வு நிலைகளில் ஏற்றிட்டால் உத்தமங்களை உணர்ந்திடலாம். ஸ்ரீ பராசர மகரிஷிகளின் பரிபூரண ஆசிகள்.